Sozha Naatin Kaavalan பகுதி இரண்டு. வேட்டையும் தப்பித்தலும். அத்தியாயம் ஒன்பது. உட்பகையின் முகம். உண்மை சில நேரங்களில் சுடும், சில நேரங்களில் உறைய வைக்கும். வீரபாகுவுக்கு அந்த நொடியில் உண்மை அவனைச் சுற்றி ஒரு நெருப்பு வளையத்தை வரைந்து அவனை அதன் மையத்தில் நிறுத்தியிருந்தது. அவன் இதுவரை தேடிய சூழ்ச்சியின் முகம் அவன் சிறிதும் எதிர்பாராத ஒரு வடிவத்தில், பேரரசின் அசைக்க முடியாத நம்பிக்கையின் வடிவத்தில் அவன் கண் முன்னே வெளிப்பட்டிருந்தது. அறையின் கதவுகள் மூடப்பட்ட சத்தம் வீரபாகுவின் காதுகளில் மரண ஓலமாக ஒலித்தது. உருவிய வாள்களுடன் நின்றிருந்த அந்த காவலர்களின் விழிகளில் தெரிந்த கொலை வெறி அவனுக்கு நடக்கப் போவதை உணர்த்தியது. அவன் சிக்கிக் கொண்டான். சிங்கத்தின் குகைக்குள் அதன் பசியான வேளையில் அவனே வலிய வந்து சிக்கிக் கொண்டான். அமைச்சர் விக்ரமகேசரி தன் இருக்கையிலிருந்து மெதுவாக எழுந்தார். இப்போது அவர் முகத்தில் முன்பு இருந்த அந்த அறிவார்ந்த அமைதியின் சாயல் கூட இல்லை. பதிலாக ஒரு குள்ளநரியின் தந்திரமும் தன் இரையை வீழ்த்திவிட்ட ஒரு வேட்டை மிருகத்தின் கர்வமும் தெரிந்தன. உனக்கு தேவைக்கு அதிகமாகவே தெரிந்துவிட்டது வீரபாகு என்றார் விக்ரமகேசரி. அவரது குரல் பனிக்கட்டி போல குளிராகவும் கூர்மையாகவும் இருந்தது. சத்திரத்திலேயே உன் கதையை முடித்திருக்க வேண்டும். என் ஆட்கள் தவறிழைத்து விட்டார்கள். வீரபாகுவின் அதிர்ச்சி மெல்ல மெல்ல விலகி கோபம் அவன் உடலை ஆட்கொண்டது. ஏன் இந்த நாட்டிற்கும் உங்களை நம்பிய மாமன்னருக்கும் ஏன் இந்த துரோகத்தை செய்கிறீர்கள் என்று கேட்டான். அவன் குரல் காயப்பட்ட சிங்கத்தின் கர்ச்சனையாக ஒலித்தது. விக்ரமகேசரி சத்தமாக சிரித்தார். அந்த சிரிப்பு அந்த அறையின் சுவர்களில் பட்டு.